தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கார்த்திகை தீபத்தை பற்றிய முக்கியமான பதிவை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமான பதிவு என்றால் நீங்கள் நினைக்கும் கார்த்திகை தீபத்தின் வரலாறான brahmaவும் vishnuவும் சிவபெருமானின் அடிமுடி தேடிய படலம் அல்ல. அப்படி என்றால் பரணி தீபம், கார்த்திகை தீபம் மற்றும் பாஞ்சராத்திர தீபம் பற்றிய செய்தியா? அதுவும் இல்லை. அது என்ன என்று உள்ளே சென்று பார்க்கலாம். அதற்கு முன் நான் சென்ற வருடம் வெளியிட்ட கார்த்திகை தீபத்தின் காணொலியை பார்ப்பதற்கு டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிட்டுள்ள இணைப்பை பயன்படுத்தி பார்க்கவும். அந்த காணொலியில் கார்த்திகை தீப நாளின் வரலாற்றுடன் பரணி தீபம், கார்த்திகை தீபம் மற்றும் பாஞ்சராத்திர தீபம் ஆகிய தீபங்கள் எதனால் கொண்டாடப்படுகிறது, எதற்காக கொண்டாடப்படுகிறது, எப்படி கொண்டாடப்பட வேண்டும் என்ற தகவல்களை தெளிவாக கொண்டுள்ளது. கார்த்திகை தீபத்தை பற்றிய முக்கியமான பதிவை பார்ப்பதற்கு முன் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபத்தை பற்றிய சில தகவல்களை பார்த்துவிட்டு செல்லலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபமானது பர்வத ராஜகுல மக்களால் ஏற்றப்படுகிறது. இவர்களுக்கு மட்டுமே அந்த உரிமை உள்ளது. இவர்கள் பர்வதராஜனின் மகள் parvathy வழிவந்த வம்சாவளிகள். 48 நாட்கள் விரதம் இருந்து பரிவட்டத்துடன் மலையேறி தீபம் ஏற்றுவார்கள். 2668 அடி உயரம் கொண்டுள்ள மலையின் உச்சிக்கு சென்று 200 கிலோ எடை கொண்ட செப்பு தகட்டால் ஆன கொப்பரையில் 4500 கிலோ நெய்யும் 1500 மீட்டர் திரியும் இட்டு அதன் மேல் கற்பூர கட்டிகள் வைத்து தீபம் ஏற்றுவார்கள். கடந்த காலத்தில் இந்த தீபம் 3 நாட்கள் மட்டுமே ஏற்றப்பட்டது. இக்காலத்தில் 11 நாட்கள் ஏற்றப்படுகிறது. பல ஆண்டுகள் முன்பிருந்தே நாம் இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடுகிறோம். அதற்கு உறுதியான ஆதாரங்கள் சங்க இலக்கியங்களில் உள்ளன. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடையவாகி புலமெல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மழை. தலைவன் விரைந்து திரும்புவதாக சொல்லி சென்றதால் மழை காலத்தின் தொடக்கத்தை குறிக்கும் கார்த்திகை தீபத்தின் பிரகாசத்தை கண்ட தலைவி தலைவன் இன்னும் திரும்பவில்லையே என்ற வருத்தத்தால் கலங்கி நிற்கிறாள். ஊரெல்லாம் விளக்கேற்றி மகிழும் போது தனது மகிழ்ச்சி குன்றிருப்பதைக் கண்டு அவள் மனம் கலங்குவதே இப்பாடலின் கருத்தாகும். ஆர்ப்பெழுந்த ஞாட்பினுள் ஆளால் எதிர்த்து ஓடி தாக்கி எரிதர வீழ்த்தரும் ஓன் குருதி கார்த்திகை சாற்றில் கலிவிளக்கு போன்றனவே போர்கொடி தானை பொறுபுணல் நீர்நாடன் ஆர்த்து அமர் அட்டகளத்து. போர் வீரர்கள் பலர் உடலிழந்தும் உயிரற்று கிடந்தும் இரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். அவர்கள் ஒளியை இழந்து அசைவற்று சாவை நெருங்கிய நிலையில் இருந்தது.
எண்ணெய் தீர்ந்து சன்னமாக எரிந்து எப்போது வேண்டுமானாலும் அணையக்கூடிய நிலையில் உள்ள கார்த்திகை தீபத்தின் நிலைக்கு ஒப்பிடப்படுகிறது. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடையவாகி புலமெல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மழை. தலைவன் கார்காலம் தொடங்கும் முன் வந்துவிடுவான் என்று சொல்லி சென்றதால் இந்த கார்காலம் மழையையும் கார்த்திகை விளக்கு போல பூத்திருக்கும் தோன்றி பூக்களும் அவர் வருவதற்குரிய காலம் வந்துவிட்டது என்ற செய்தியை தலைவிக்கு உறுதி செய்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று இறைவன் ஜோதிஸ்வரூபமாக காட்சி தந்த நாள். கார்த்திகை மாதம் எப்படி சிவபெருமானுக்கு சிறப்பானதோ அதே போல் முருகப்பெருமானுக்கும் சிறப்பானது. கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரிய பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அதனால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் உண்டு. கார்த்திகை பெண்கள் 6 பேரால் வளர்க்கப்பட்டு அவர்கள் பால் உண்டு அவர்களுக்கு ஆசி புரிந்த இந்த சிறப்பான மாதத்தில் முருக வழிபாடு சிறப்பானதாகும். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அன்று சிவ வழிபாட்டுக்கும் முருக வழிபாட்டுக்கும் ஒரு உன்னதமான நாள் என்றால் அது இந்த தீப திருநாள்தான். சிவபெருமான் ஞானத்தை புகட்டிய நாள். நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், என்னால் எல்லாம் முடியும் என்ற ஆணவத்தை அழித்த நாள். படைப்பு கடவுளான brahma மற்றும் காத்தல் கடவுளான vishnu ஆகிய இருவருக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற வாதம் ஏற்பட்ட போது அவர்களின் செருக்கை தணித்து வாதத்தை தீர்க்கும் பொருட்டு சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத பிரம்மாண்டமான ஜோதி பிழம்பாக வானுக்கும் மண்ணுக்கும் இடையே தோன்றினார். அந்த பேரொளியின் அடிமுடி தேடப்பட்ட நாளே கார்த்திகை தீப நன்னாளாக கொண்டாடப்படுகிறது என்று நாம் எண்ணுகிறோம். இந்த புராணத்தின் ஆழமான பொருள் என்னவென்று நம்மில் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. திருமாலின் வாழ்க்கை துணை நலமாக இருப்பதற்கு துணையாக இருப்பது Lakshmi, பிரம்மனுக்கு துணையாக இருப்பது கலைமகள். செல்வத்தின் தலைவியாகிய திருமகளும் கல்வியின் தலைவியாகிய கலைமகளும் இருவருக்கும் துணையாக இருக்கிறார்கள். இறைவனை காண்பதற்கு செல்வத்தின் துணையோ கல்வியின் துணையோ பயன்படாது என்பதுதான் லிங்கோத்பவரின் தத்துவம். இந்த புராணத்தின் ஆழமான பொருள் என்னவென்றால், இறைவனை காண வேண்டும் என்று கருதுபவன் செல்வத்தை துணை கொண்டு காண நினைத்தாலோ அல்லது நான் நூல்களை படித்த சிறந்த கல்வி ஞானம் பெற்றவன், என்னால் இறைவனை காண முடியும் என்று கல்வியின் துணை கொண்டு நினைத்தாலோ ஒருபோதும் இறைவனை காண முடியாது. பிறகு எப்படி இறைவனை காண்பது என்றால், அன்பு ஒன்றை கொண்டு தேடினால் அன்றி அவன் அகப்படுகிற பொருள் அல்ல. அதைதான் இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இறைவனிடம் உன்னை காண்பதற்கான அருளை அன்பை எனக்கு கொடு என்று நினைத்து நிற்பவருக்கு அவன் தேடி வந்து அருள் செய்கின்ற பெருமான். அது எப்படி சாத்தியம்? அன்பை கொடுத்தால் இறைவனின் அருள் கிடைக்குமா என்று எண்ணுபவர்களுக்கு நான் கூறுவது ஒன்றுதான். இறைவனிடம் அன்பை செலுத்தி அவரின் அருளை பெற்றவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, 63 நாயன்மார்கள் நம் கண்முன்னே இருக்கிறார்கள்.
அவர்கள் ரிஷிகளோ தேவர்களோ அல்ல, நம்மை போல் இந்த பூ உலகில் மனிதராக பிறந்தவர்கள்தான். அவர்களுக்கு கிடைத்த அருள் நமக்கு மட்டும் எப்படி கிடைக்காமல் போகும்? அந்த அருள் நமக்கும் வேண்டுமென்றால் அவர்களைப் போல் நாமும் இறைவனை மனமுருகி வேண்டிக் கொண்டு அவனிடம் அன்பை செலுத்துவது மட்டுமே ஒரே வழி. இதைதான் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கூறியுள்ளார். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியாருக்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி. இதைதானே தேடிட்டு போனார் நாராயணர். அவருக்கு காட்டாத திருவடி, அவருக்கு காட்டாத அந்த திருவடியை எனக்கு காட்டினியே. நீள் திருவடியை காட்டுற அளவுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு எந்த தகுதியும் இல்லையே. நாயிற் கடையாய் கிடந்த அடியாருக்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே. அடிமுடி தேடிய படலமான கார்த்திகை தீப திருநாளின் ஆழமான கருத்து உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அருமையான நாளில் இறைவனை உள்ளம் உருகி வேண்டி அவரின் அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.